ST Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம் ஆயுள் கால நிவாரணம்.
கலந்து கொண்டிருக்கின்ற அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் தேனி வடக்கு மற்றும் தெற்கு மாத்திரமல்ல, நமது மதுரை மண்டலம் மாத்திரமல்ல, தமிழ்நாட்டின் பல பகுதிகளிலிருந்தும் முக்கிய நிர்வாகிகளும் அவர்களோடு தொண்டர்களும் இங்கே வருகை புரிந்து இது ஏதோ கழகத்தின் பொதுக்குழு போன்ற ஒரு எண்ணத்தை உருவாக்குகின்ற விதமாக அனைத்து நிர்வாகிகளும் இங்கே வருகை புரிந்திருந்து இந்த மணமக்களை அம்மா அவர்களின் ஆசியோடு வாழ்த்துவது எனக்கு மிகவும் பெருமையாக இருக்கின்றது. அன்பு சகோதரர் காசிமாயன் அவர்கள் நமது தேனி நகர் மாத்திரமல்ல, தேனி மாவட்டத்தின் எல்லா பகுதிகளிலுமே எல்லாராலும் பாராட்டப்படுகின்ற, எல்லோரிடம் அன்போடும் பண்போடும் உதவி செய்கின்ற நல்ல மனதோடும் பணியாற்றக்கூடியவர். 99 நான் முதன் முதலாக இங்கே அம்மா அவர்களால் பாராளுமன்ற தொகுதியின் வேட்பாளராக வந்த பொழுது அன்றிலிருந்து எனக்கு அவர் நன்கு அறிமுகமானவர். அவர் படிப்படியாக இயக்கத்திலே வளர்ச்சி பெற்று இளைஞரணி செயலாளராக, தேனி நகர இளைஞரணி செயலாளராக பொறுப்பேற்றது முதல் தேனி நகர் மன்ற உறுப்பினராக பல முறை தேர்வு செய்யப்பட்டு இன்றைக்கு அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் ஆற்றல் மிகு மாவட்ட கழக செயலாளராக பணியாற்றி வருகிறார். எத்தனையோ சோதனைகளையும் தடங்கல்களையும் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் தாண்டி வருகிறது. ஆனால் காசிமாயன் போன்ற உண்மையான தொண்டர்கள் இந்த இயக்கத்தை தோளிலே தாங்கி அம்மாவின் லட்சியங்களையும் கொள்கைகளையும் தமிழ்நாடு முழுவதும் கொண்டு செல்கின்றார்கள். இந்த இயக்கம் மென்மேலும் வளர்ச்சி பெற்று நமது இலக்கை உறுதியாக அடைவோம் என்பதை இந்த நேரத்திலே நான் மனநிறைவோடு தெரிவித்துக் கொண்டு, மணமக்கள் எல்லா வளங்களையும் பெற்று சீரோடும் சிறப்போடும் நீண்ட ஆயுளோடும் நல்ல உடல் நலத்தோடும் சிறப்பாக வாழ வேண்டும் என்று இந்த நல்ல நேரத்திலே வாழ்த்தி வருகை புரிந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ST Courier Private Limited, domestic, international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
என்றும் உங்களுடன் my India. முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. என்றும் உங்களுடன் my India.